தமிழர் திருநாளான பொங்கல் திருநாளில் தென் தமிழகத்தின் பிரசித்தி பெற்ற பாரம்பரிய கலைகளில் ஒன்றான தேவராட்டம் பற்றிய சிறப்பு செய்தி தொகுப்பினை இப்போது காணலாம்.
எங்கு பார்த்தாலும் கருவேல முள் மரங்களும் காணல் அலைகளுமாய் கண்ணில் தென்படும் பகுதிதான் வானம் பார்த்த பூமியான கரிசல் நிலம். அந்நிலத்தில் பயிரிட்டு மகசூல் எடுத்தல் என்பது இயற்கையோடு போராடி வெற்றி பெற்றால்தான் உண்டு. அத்தகைய சூழலில் வாழ்பவர்கள்தான் கரிசல் மக்கள். வாழ்க்கை விளையாத இடத்தில் கலைப்பயிரின் விளைச்சலானது எந்த நிலத்திலும் இல்லாத மகசூலை கொண்டதுதான் இந்த கரிசல் பூமி. அப்படியான இந்த கரிசல் நிலத்தில் ஒயிலாட்டம், தேவராட்டம், ராசாராணி ஆட்டம் பிரசித்தி பெற்றவை. இதில் தேவராட்டம் என்பது கம்பளத்து நாயக்கர்களுக்கு மட்டுமே சொந்தமான கலையாகும். தேவலோகத்தில் உள்ள தேவர்கள் மகிழ்ந்தாடிய ஆட்டம் என்பதால் இதற்கு தேவராட்டம் என்ற பெயர் ஏற்பட்டதாக கூறப்படுகிறது. கம்பளத்து நாயக்கர்கள் கலையை உயிராக மதிக்கின்றனர். அவர்களின் ஒவ்வொரு நல்ல நிகழ்ச்சிகளிலும் தேவராட்டம் தவறாமல் நடைபெறுகிறது.
டெல்லி குடியரசு தின விழாவில் மட்டுமே நம்ம நாலு முறை பங்கெடுத்திருக்கிறோம். இந்த தேவராட்ட குழு பங்கெடுத்திருக்கோம். இப்போ நாம் என்ன பண்ணுறோன்னா, இது விரிவாகணும் அப்படிங்கிறதுக்காக பயிற்சி பட்டறையை நடத்திட்டு இருக்கோம். ஒவ்வொரு கல்லூரி, பள்ளிக்கூடங்கள் எங்கெல்லாம் விரும்புகிறாங்களோ அவங்களுக்கு பயிற்சி பட்டறை நடத்தி இந்த தேவராட்டத்தை வெளியே கொண்டு வந்தோம்.
தேவ தந்துமி எனும் தோலிசை கருவியின் இசைப்பு முறைக்கேற்ப தேவராட்டம் ஆடப்படுகிறது. இதில் பாடல்கள் ஏதும் இடம்பெறுவதில்லை. தேவராட்டம் மொத்தம் முப்பத்தி இரண்டு அடவுகளை கொண்டு ஆடப்படுகிறது. இசைக்கு தக்கவாறு நடன அசைவுகளை கொண்டது. ஒவ்வொரு அடவுக்கும் ஒவ்வொரு அசைவுடன் இவர்கள் ஆடுகின்றனர். நேர்வரிசையில் ஆடப்படும் இவ்வாட்டத்தில் சுழன்றாடுதல், குதித்தல், திரும்புதல், முன்னோக்கி பாய்தல் போன்ற ஆட்ட முறைகள் இடம்பெறுகின்றன. இன்றைய நிலையில் கம்பளத்து நாயக்கர்கள் மட்டுமல்லாது சமுதாய வேறுபாடுகளை கடந்து அனைவரும் தேவராட்டத்தை பயில துவங்கியுள்ளனர்.
அதாவது வெளி இடங்களில் தேவராட்டம் நிகழ்ச்சிக்கு போகும்போது எல்லாருமே எப்படி கற்றுக்கிட்டீங்க, எந்த மாதிரி கற்றுக்கிட்டீங்கன்னு சொல்லும்போது எங்களுக்கு சந்தோஷமாக இருக்குது. நீங்கள் ஆடுற ஸ்டெப்பு நல்லா எக்ஸசைஸ் பண்ணுற மாதிரி இருக்குது, எங்களுக்கு உடல் ரீதியாக மன ரீதியாக நல்லா வலிமையாக இருக்குது. அப்படி வெளியே உள்ளவங்ககிட்ட சொல்லும்போது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
வானம் பார்த்த வறண்ட கரிசல் பூமியின் தனிச்சொத்தான இந்த தேவராட்டம் இன்று தமிழகத்தின் அனைத்து தரப்பு மக்களும் கொண்டாடும் கலையாக திகழ்ந்து வருகிறது. நியூஸ் செவன் தமிழ் சிறப்புச் செய்திகளுக்காக ச ஜெகன்.
நீங்க ரவுண்டுக்குள்ள போயிருங்க.